நேற்றிரவு 11 மணி முதல் இப்போது வரை இஸ்ரேலிய அயன் டோம்களை உடைத்தெறிந்து தவிடு பொடியாக்கி பல்வேறு இஸ்ரேலிய நகரங்களின் மீது வெறியாட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறது ஈரான். ஜெருசலம், டெல் அவீவ், ஹைஃபா போன்ற பகுதிகளை துவம்சம் செய்த ஈரான் அடுத்து பேட்யாம், டிமோனா போன்ற நகரங்களை குறிவைத்து தாக்கிக் கொண்டிருக்கிறது. ஹைஃபா பகுதியின் மின் உற்பத்தி நிலையம், ஆயுத கிடங்குகள் தீப்பற்றி எரிகின்ற நிலையிலும் ஈரான் கடுமையான தாக்குதலை தொடுத்துக் கொண்டிருப்பதால், ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த போரில் இஸ்ரேலுக்கு உதவுவதற்காக அமெரிக்காவால் அனுப்பப்பட்ட இஸ்ரேல் மிஷன் படையினரை விரும்பினால் திரும்பி வந்து விடுமாறு அமெரிக்கா கூறியுள்ளது. இஸ்ரேலின் தெற்கிலிருந்து வடக்கு வரை நாசப்படுத்திவிட்டது ஈரான். இந்நிலையில் மீண்டும் ஈரானோடு சமரசம் பேச முயன்ற கத்தார் ஓமனிடம் எங்கள் மீது போரை திணித்த இஸ்ரேலுக்கு முழுமையான தக்க பதிலடி கொடுக்காமல் எந்தவித பேச்சுக்கும் வாய்ப்பே இல்லை என்று அடியோடு மறுத்துவிட்டது ஈரான். மேலும் குவைத், ஜோர்டான் வழியாக இஸ்ரேலுக்குள் பாய்ந்து செல்லும் ஈரானிய ஏவுகணைகளைக் கண்டு அப்பகுதி மக்கள் ஆரவாரம் செய்து மகிழ்ச்சி கொள்ளும் காட்சியும் வெளியாகியுள்ளது.